என்னுடையதான் என்று கேச சொல்றீங்க. நான் என்ன பண்றேன், இந்த பேச தெரியாதவன் மேல தப்பு இருக்கிற மாதிரி நான் நினைச்சுக்கிறேன், பேச தெரிஞ்சவன் தான் கரெக்டான நான் நினைச்சுக்கிட்டு அவனுக்கு அக்லி லகு பிதாலிக்க உன்னுடையதான் எடுத்துட்டு போப்பான்னு அவனுக்கு கொடுத்து விட்டுருவேன். இப்படி நான் செய்து விட்டால் இன்னமாகிய கிதாத்தும் மினன்னார், இந்த மாதிரி என்கிட்ட எவனாச்சும் தீர்ப்பு வாங்கிட்டு போனீங்க, நீ என்கிட்ட இருந்து இதை வாங்கிட்டு போகல, நரக கொல்லிக்கட்டையை வாங்கிட்டு போற, ஏன் வச்சுக்க, இது அங்க நரக கொல்லிக்கட்டையா நிக்கும், என்னை விட நீ ஏமாத்திரலாம், நீ அடுத்தவனுடைய சொத்தை என் வாயிலிருந்து தீர்ப்பு பெற்று உனக்கு சாதகமா வாங்கிட்டு போனாயானால் நீ வாங்குறது என்ன, இந்த பொருளை வாங்க, இந்த வீட்டை வாங்கல, இந்த சொத்தை வாங்கல, நீ எதை வாங்குற, நரகத்தின் கொல்லிக்கட்டை என்னிடத்திலிருந்து வாங்குகிறாய், வேணும்னா அது ஜாஸ்தி ஆகிக்க, நரகத்தின் கொல்லிக்கட்டை அதிகமாகிட்டு போங்கடான்னு சொல்லி அப்படி சொல்றாங்க. எக்ஸுர்ஹா, விரும்பினா அதை ஜாஸ்தி ஆகிட்டு போங்கடான்னு சொல்லி கோபத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை பண்ண. அப்ப அடுத்தவன் சொத்துக்கு நம்ம ஆசைப்பட்டால் நரக கொல்லிக்கட்டை நம்ம சுமக்கிறோம், நரக கங்குகளை நம்ம சுமக்கிறோம் என்று. இது புகாரில 2458, 2680, 6967, 7169, 7181, 7185 ஆகிய Hadhees கள்ல இதெல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப பிறருடைய பொருளை வந்து நம்ம எந்த காரணத்தினாலையும் நினைக்கக்கூடாது, நம்முடைய நினைக்க கூடாது. இது பொதுவான விதிங்க. இதுல எதெல்லாம் விதிவிலக்கு இருக்குன்னு சிலது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தெரிஞ்சதை விரிவா வளர்க்க வேண்டியதில்லை. இப்ப ஜக்காத்துன்னு ஒருத்தர் தர்றாரு, அது நான் ஹலாலாயிரும், அவருடையதுதான். ஜக்காத்துங்கிற ஒரு வகையில் அவர் கொடுத்துட்டாருன்னா அவருடையதா இருந்தாலும் இப்ப கொடுத்தோன்னா என்னவாயிருச்சு, இப்ப நம்முடையதாயிருச்சா இல்லையா? அப்ப ஜக்காத்து மூலமாக, சதக்கா மூலமாக, அன்பளிப்பு மூலமாக, வாரிசு மூலமாக வாப்பா சேர்த்து வச்சிருக்கிறாரு, நமக்கு வாரிசு மூலமா வந்துருச்சு, இது மாதிரியான ஒரு அடிப்படையில நமக்கு தரப்படுமையானால் அதெல்லாம் வந்து பிறருடையதுன்னு வராது, அவர் தந்துடுறார். இதெல்லாம் பொதுவான விஷயங்களாயிடுது. இது போக சில விஷயங்களுக்கு வந்து பொதுவான அனுமதி கொடுத்திருப்பாங்க. பொதுவான அனுமதி, பொதுவான அனுமதினா என்ன அப்படின்னு சொன்னா, சில இந்த பள்ளியாசல் வர்றீங்க, தண்ணி அங்க வச்சிருக்குது, உங்க தண்ணியா? உங்க தண்ணி இல்ல, என்னத்துக்கு அனுமதி கொடுத்திருக்கோம், யார் வேணாலும் குடிக்கலாம். அப்ப இது போய் நம்முடைய இது நம்ம இது இல்லைன்னு நினைக்க கூடாது. இங்க தண்ணி வச்சிருக்கிறாங்க, நம்ம தண்ணி இல்ல, நம்மள வீட்டுல இருந்து கொண்டு வந்தோம், இங்க இருந்து இப்படி குடிக்கிறதுன்னு நினைக்க கூடாது. ஏன் இதுல என்ன கொடுத்திருக்கு, இது வந்து பர்மிஷன் கொடுத்தாச்சு, ஏற்கனவே பொதுவான ஒரு அனுமதி கொடுத்தாச்சு. அப்ப இந்த பாயில உட்காரலாமா? நம்ம பாயா இது, அடுத்தவங்க பாயில போய் உட்காருன்னு சொல்ல முடியுமா? இந்த பாய்க்கு என்ன கொடுத்திருக்கு, பொதுவா அனுமதி வாங்கன்னு கூப்பிடுறாங்க, பொது அனுமதி, பொதுவான அனுமதி வழங்கப்பட்டதாக இருக்குமே ஆனால் அதுல வந்து நம்முடையது இல்லைன்னு நம்ம என்ன செய்யக்கூடாது, நினைக்க கூடாது. ரோட்ல கார் ஓட்டுறீங்க, நம்ம ரோடா, நம்மளோட யாரோ போலான்னு அனுமதி கொடுத்தாச்சு இல்லைங்க. பீச்சில் போய் உட்காருங்க, உங்க இடமா, அனுமதி கொடுத்தாச்சு உங்க இடம் தான் வழங்குதா. பொதுவான அனுமதி கொடுத்துட்டோம் என்று சொன்னால் அதுல என்ன செய்யக்கூடாது, சத்தம் இருக்கு எல்லாரும் படுத்துக்கிறங்கிறான், நம்ம வீடு இல்லாம இப்படி படுக்கிறோம்னு நினைக்கலாமா? படுக்கிறதுன்னு சத்திரத்தை கட்டி போட்டு வச்சிருக்கிறான், சத்திரத்தை ஃப்ரீயா யார் வேணாலும் தங்கிக்கலாம்னு சத்திரம் கட்டி போட்டு வச்சிருக்கிறான். அதுல எந்த ஒரு உறுத்தலும் இல்லாம நம்ம என்ன செய்யலாம், போய் அங்க போய் படுத்துக்கலாம். அந்த பொதுவான அனுமதிகள் இருக்குமையானால் அதுல நமக்கு என்ன செய்யாது, மார்க்கத்துல பாதிப்பு வராதுங்க. இந்த பொதுவான அனுமதிக்கு வந்து சில உதாரணம் சொல்வதாக இருந்தால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தை ஏற்கனவே சொல்லியும் இருக்கிறேன். அந்த பேரிச்சம்பழம் உற்பத்தியான என்ன செய்வாங்க, அவங்கவுங்க வசதிக்கு தக்கவாறு 100 மரம், 100 மரம், 200 மரம், 1000 மரம் எல்லாம் ஒரு ஆளுக்கு இருக்கும். அதுல நல்லா காய்ச்சோம்னா ஒரு சந்தோஷம் என்ன செய்வாரு, ஒரு 2 மரத்துக்கு காயை கொண்டாந்து கொடுத்துருவோமே. ஒரே ஒரு மரம் வச்சிருக்கிறவர் கொடுக்க முடியாது. 1000 மரம், 100 மரம், 200 மரம் வச்சிருப்பாங்க. அப்படி பழுத்து காய்ச்சி தொங்கணும்னு என்ன செய்வாங்க, ஒரு 2 மரத்தை கொண்டாந்து கட்டி தொங்க விட்டுருவாங்க பள்ளிவாசல்ல. எதுக்கு தொங்க விடுறாங்க எல்லாருக்கும் தெரியும். அது எழுதி போடாட்டாலும் அத்தனை பேருக்கு தெரியும் எதுக்கு உள்ளது இது, யார் வேண்டாலும் எடுத்துக்கொள்ளலாம். அதை ஒவ்வொருத்தரும் உயரமா கட்டி போட்டுருவாங்க. சின்ன பிள்ளைங்களாம் அதை மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு குச்சினால அப்படி தட்டுவாங்க, பொல பொல கீழே விழுவுமா, உழுதே எடுத்துக்கிடுவாங்க, தேவையான எடுத்து சாப்பிட்டு போயிடுவாங்க. இப்படி போறவங்க வாரவங்க யார் வேணாலும் சாப்பிடலாம்னு சொல்லி அதுல வந்து பண்ணி வச்சிடுறாங்க. அப்ப இதை வந்து ரசூலுல்லாஹ் காலத்துல இருந்தது. திருமதியில 2913வது Hadhees ல இது இடம்பெற்றிருக்கு. இதெல்லாம் ஒரு பொதுவான ஒரு அனுமதி, இது எல்லாரும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி மோர் பந்தல் ரோட்ல வச்சிருக்கிறாங்க. நம்ம வீட்டு மோரா காசு அதுக்கு தான் வச்சிருக்கிறான்னு குடிச்சிட்டு போட்டியானே. நம்ம வீட்டு மோர் இல்லதான், இன்னொருத்த மோர் தான். அவன் எதுக்கு அங்க வச்சிருக்கான் ரோட்ல? அவன் வீட்டுல வைக்காம ரோட்ல கொண்டு பானையில வச்சிருந்தான்னு சொன்னா குடிச்சிட்டு போங்கடான்னு தானே வச்சிருக்கிறான். அவன் பொதுவான அனுமதி உள்ள ஒரு விஷயங்களாக இருக்குமே ஆனால் அது உங்களுக்கே தெரியும், இதெல்லாம் பர்மிஷன் கொடுத்த விஷயம், ஏதாவது பிரச்சனை இல்லை. அது மாதிரி இருந்தால் பிறருடைய பொருள் நமக்கு என்னவாயினு ஹலால் ஆகிவிடும். அது போக சிலது வந்து ஹலால் தான் இப்ப தெரிஞ்சுக்கிற போறோம். என்ன ஹலால் ஆகுதுன்னு கேட்டா, ஒரு மனிதன் வந்து ஒரு மரத்தை நட்டி வைக்கிறான். ரோட்ல போயிட்டு இருக்கிறீங்க, அப்படி புளிய மரம் இருக்கு. போகும்போது எல்லாரும் என்ன செய்வோம், ஒரு கல்லை விடுவோம். புளிய மரம் அடிச்சு, நம்ம வீட்டு மரம் கிடையாது, யாருக்கும் சொந்தமான ஒரு தோட்டத்திலேயோ ஒரு தோப்புலையோ என்ன செய்யும் மரம் இருக்கும். அதை என்ன கொய்யா மரம் இருக்குன்னு வைங்களேன், ஒரு அடிச்சு கொய்யா பழத்தை கடிச்சு சாப்பிட்டு போயிருவோம். இப்படி ரோட்ல தோட்டத்துல மரங்கள் இது மாதிரி எல்லாம் வச்சிருந்தாங்கன்னு சொன்னா இது வந்து கேட்கவே தேவையில்லைங்க. இது நம்ம எடுத்துக்கிறோம். சும்மா அப்படி ஒண்ணு ரெண்டு எடுத்து தின்னு கட்டிக்கிட்டு வந்துடக்கூடாது. அதுக்கு தடை இருக்குது, கட்டிக்கிட்டு வர்றது தடை தப்பு இருக்குது. என்ன செய்யலாம், ஒரு மரம் போற வழியில ஒரு மரத்தை பாக்குறீங்களா, நெல்லிக்காய் மரமா, நம்ம வீட்டு மரம் இல்ல, ஒரு ஆளுக்கு சொந்தமான மரம் தான். ஒரு கல்லை விட்டு எரிஞ்சு 4 நெல்லிக்காய் சாப்பிட்டு போறோமா, ஹராமா? அதெல்லாம் கிடையாது. இதெல்லாம் ஒரு கதையெல்லாம் விடுவாங்க. அப்துல் காதர் ஜிலானி நினைஞ்சாராம், ஒரு நெல்லிக்காய் மருந்து வச்சான் ராத்து ஓரத்துல, அது தின்று விட்டாராம். இந்த நெல்லி எந்த மரத்துல விழுந்திருக்கும், இந்த மரத்துக்காரன் அப்துல் காதர் ஜிலானி வாப்பா அபுசாலின்னு ஒரு ஆள் இருந்தாராம். அவர் ரொம்ப அப்படியே ஆத்து வழியா தேடிட்டு போய் கரெக்டா அந்த மரத்தை கண்டுபிடிச்சி அந்த மரத்துக்காரன்ட்ட போய், உங்க மரத்துல இருந்து உழுத நெல்லிக்காய் வந்து அப்படியே ஆத்துல வந்துட்டு இருந்துச்சு, நான் 25 கிலோமீட்டர் நடந்து வந்து உங்கள்ட்ட மன்னிப்பு வந்திருக்கிறேன். இப்படி எல்லாம் வந்து இதெல்லாம் கிறுக்கணும் செய்யற வேலை, இதெல்லாம் மகான் செய்யற வேலை கிடையாது. நம்ம அடிச்சே நீங்களான் இருக்கிறவங்க யார் வீட்டு நெல்லிக்காய் மரத்திலேயே அடிச்சு கூட, அதனாலதான் இப்படி மகான் எல்லாம் கொடுத்தான். எப்படி இந்த மாதிரி அவன் அத்தா நடந்ததுனாலதான் அவருக்கு புள்ள எப்படி வந்துச்சு, ஒரு பெரிய மகானே கொடுத்துட்டான்னு சொல்லி எல்லாம் கதை. இந்த மாதிரி கதைகளை சொல்லி சொல்லி நம்மளை மூடர்களாக்கிட்டாங்க. இது எப்படின்னு பாருங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மாமின் முஸ்லிமின் யக்ரிசு கரசன், எந்த ஒரு முஸ்லிமாவது ஒரு மரத்தை நட்டு அவ எஸ்ரவு ஜரான் அல்லது ஒரு பயிரை முளைக்க செய்தானேயானால் ஃபயகுலு மின்ஹு தைருன், அதுல இருந்து பறவைகள் சாப்பிட்டாலோ, அவ இன்சானுன் போற வார மனுஷன் சாப்பிட்டு போனாலோ, அவ பஹீமத்துன் கால்நடைகள் சாப்பிட்டு போனாலோ, இல்லா கானலஹு பிஹி சதகா, அவன் சதக்கா செஞ்ச நன்மை அவனுக்கு கிடைச்சிக்கணும். மரத்தை நட்டி வச்சியா போற வரவன் ரெண்டு திங்கிறதெல்லாம் நீ தடுக்க கூடாது, அதெல்லாம் போக உள்ளதை நம்ம எடுத்துக்கணும். அது தர்மம் நினைச்சிட்டு போயிடணுமே தவிர ஆடு இருந்தாலும் சரி மாடு இருந்தாலும் மனுஷன் தின்னுட்டு போனாலும் சரி போ அப்படின்னு நினைச்சு இந்த மாமரங்க வளர்த்து வச்சுக்கிறானா போற ரெண்டு மாமரம் தட்டை தான் செய்வான், தட்டுறவனும் தப்பே கிடையாது. அது மாதிரி செஞ்சுட்டு போனால் உனக்கு நன்மை கிடைக்கும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது புகாரியில 6012 2320வது Hadhees ல இது இடம்பெற்றிருக்கிறது. அதை விட முக்கியமானது என்னன்னு கேட்டா, உப்பாத் பின் சரஹபீல்ங்கிற ஒரு சஹாபி சொல்றாங்க, நான் வந்து என்னுடைய மாமாவோடு மதீனாவுக்கு வந்தேன். வரும்போது ஒரு இடையில ஒரு தோப்பு ஒன்று இருந்தது. தோப்புக்குள்ள நுழைஞ்சேன். நுழைஞ்சவொடனே என்ன செஞ்சேன்னா, அங்க கதிர்கள், கோதுமை கதிர்கள் வந்திருந்தவுடனே உருவி உருவி என்ன செஞ்சாரு, அதை பசிக்கு கோதுமையை சாப்பிட்டு போட்டு கொஞ்சம் மூட்டையிலையும் சட்டையெல்லாம் கழட்டி அதுல மூட்டையிலையும் கட்டிக்கிட்டு நினைஞ்சாரு. இருக்கும்போது தோட்டக்காரன் வந்துட்டான். வந்து என்னை அடி பின்னி எடுத்து சட்டையும் புடிங்கிட்டு நான் எடுத்து வச்சு செஞ்சுட்டு என்னை வெறுமையோடு அனுப்பி விட்டான். நான் என்ன பண்ண, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அல்லாஹ்வுடைய தூதரே இந்த மாதிரி வந்தேன், என் ட்ரெஸ் எல்லாம் கழட்டிக்கிட்டு என்னை அனுப்பி விட்டாங்க, இந்த மாதிரி நான் சம்பவம்னு சொன்ன உடனே ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, ஒன்னாந்தால கூட்டிட்டு வந்துட்டாங்க. உடனே ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சுட்டாங்க, அந்த சம்பந்தப்பட்ட முதலாளியை கூட்டிட்டு வா. கூட்டிட்டு வந்தவொடனே கேட்கறாங்க, மாஹமலக்காலாகாதா, ஏன் இப்ப இந்த மாதிரி செஞ்ச அந்த மனுஷனை அப்படின்னு என்ன செய்யறாரு அவர் சொல்றாரு, என் தோட்டத்துக்குள்ள நுழைஞ்சு அந்த ஆளு என்னுடைய கதிரையெல்லாம் சாப்பிட்டு மூட்டை வர கட்டிக்கிட்டாரு அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. மா அல்லம் தஹு இதுக்கான ஜாகிலன், நீ அவர் விளங்காம மூட்டை கட்டின தப்பு, திங்கிற தப்பு கிடையாது, நீ விளங்காத ஆளுக்கு நீ சொல்லிக் கொடுக்கவும் இல்லை. உல அத்தாமுகு இதுக்கான ஜாயன், பசியா இருக்கிற ஆளுக்கு நீ சாப்பிடவும் கொடுக்கல. அப்ப சாப்பிடுறது தப்பு கிடையாது, ஆனா கட்டிக்கிட்டு தப்பு. நம்ம ஒரு இடத்துக்கு போனோம்னா பசியா இருந்தா என்ன செஞ்சுக்கலாம், அதை எடுத்து கொஞ்சம் நேரம் சாப்பிட்டுக்கலாம், தப்பே கிடையாது. அது போய் பர்மிஷன் எல்லாம் கேட்டுக்கூடாது. பொதுவான தோட்டங்கள், துறவுகள், தோப்புகள் சொந்தமா இருந்துச்சுன்னு சொன்னா அது பறிச்சுக்கலாம். நீ இந்த மாதிரி செஞ்சுட்டியப்பான்னு சொல்லிட்டு முதல்ல ஒரு ட்ரெஸ் எல்லாம் திருப்பி கொடு அப்படின்னு சொல்லி அவங்க என்ன செய்யறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வசக்குன்னா ஒரு 300 கிலோ அளவுக்கு இந்த எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லி அந்த ஏழையா இருந்தாலும் அவருக்கு ரசூலுல்லாஹ் வந்து பைத்துல் மால்ல இருந்து கொடுத்தாங்க. இது வந்து இப்னு மாஜாவுல 2289, 5314, அதே மாதிரி அபுதாவுதுல 2252, முஸ்னத் Ahmed ல 16860 சஹீஹான Hadhees இது. அப்ப இந்த மாதிரி வந்து ஒருத்தர் வந்து இன்னொரு தோட்டத்துல போய் நுழைஞ்சு சாப்பிடுறாரு, சாப்பிடுற தப்புன்னு ரசூலுல்லாஹ் சொல்லல, அடிச்சவர் தான் கண்டிக்கிறாங்க. சாப்பிட்டா சாப்பிடதான் செய்வான், பைசா சாப்பிடதான் செய்வான், பொதுவா உள்ளதுதான், உன்னுடையதா இருக்கலாம், இதெல்லாம் இப்படி தடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டிச்சதை பார்க்கிறோம். இதெல்லாம் வந்து மார்க்கத்துல வந்து பிறருடையதுல விதிவிலக்கு, பிறருடையதுதான், பிறருடையதா இருந்தாலும் இது மாதிரியான விஷயங்கள் வந்து பயிர் பச்சைகள் இருக்கு இல்லையா, அதுல நம்ம அப்படி தேவைக்கு நடத்துக்காரி சாப்பிட்டுக்கிறது என்ன இல்ல, அது ஒன்றும் தப்பு கிடையாதுன்னு விளங்கிக்கிறேன்னு. இது மாதிரி நிறைய கொஞ்சம் விதிவிலக்குகள்லாம் இருக்குது. அதை கழிச்சிட்டு வேற எதையும் தொற்றாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை விதிவிலக்கு சொன்னாங்களோ அதை கழித்து விட்டு வேற எதையும் என்ன செய்யக்கூடாது, எந்த காரணத்தினாலும் அடுத்தவன் இதை தொடவே கூடாது. அது வேற என்னென்னலாம் விதிவிலக்கு இருக்கு என்பது இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்க்கலாம். அஸ்ஸலாமு.